வணக்கம் நேர்களே, சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் பக்கத்தில் கார்னர் சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 60க்கு 60ன்ற அளவில் இருக்குங்க. 3600 சதுரடிங்க. இது மேற்கு தெற்கு கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் இந்த இடம் தாங்க. பாருங்கள், வீடுங்களும் இருக்குதுங்க. நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கிற இடம். 60க்கு 60ங்கும் போது வாங்கி ரெண்டு பேர் கூட பிரிச்சுக்கலாங்க. 30க்கு 30 அப்படிங்கிற அளவில் கூட பிரிச்சுக்கலாம். கார்னர் சைட்டுங்கிறனால கார்னர் சைட்டுன்னும் போது நல்ல ஒரு வேல்யூபுளான இடங்க எப்பயுமே. இதனோட ரேட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 3000 ரூபாய் சொல்கிறாங்க. சுற்றி வீடுங்க இருக்குங்க. சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குது. இது ரெண்டு பேராக வாங்கினாக்கா 30க்கு 60 அப்படிங்கும்போது 1800 சதுரடி ஒவ்வொருத்தரும் வாங்கிக்கலாங்க. நல்ல பெரிய வீடாக கட்டலாம் இந்த 30க்கு 60ன்ற சைஸு. இந்த இடம் பிடிச்சிருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து பாருங்கள். இது நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற இடங்க. சீலநாயக்கன்பட்டி பைபாஸுங்கும் போது இது பார்த்திங்கன்னா நாமக்கல் பைபாஸு இதெல்லாம் ரொம்ப பக்கங்க. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அதனால் இந்த இடம் பிடிச்சதுன்னா வந்து பார்த்துட்டு இமீடியட்டாக நீங்கள் இதை வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.